உக்ரைன்ல ஏகப்பட்ட மிஸ்இன்ஃபர்மேஷன். காரணம் என்னன்னா, இந்த எம்பசிஸ்லாம் க்ளோஸ் பண்றதா சொன்னாங்க இல்லையா? ஐயையோ போச்சு, russia அணு ஆயுதம் போட்டுருவான். ஐயோ போச்சு, russia பெரிய அளவுல தாக்குதல் பண்ண போறாங்க, நாளைக்கெல்லாம் இருப்போமோ இல்லையோ. அதாவது பீதியை கிளப்பக்கூடிய வகையில இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனா யாரும் பகிர வேண்டாம். இது போல விஷயங்கள்லாம் பரவுதுன்னா ரஷ்யாவுக்கு அட்வான்டேஜா போயிடும். ஏன்னா இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள், ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லா நாடுகளும் வந்து கிளம்பி போறாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்துக்கு உங்க தரப்பு வந்து கிரிட்டிசைசேஷன் இருக்கு. இது போல விஷயங்கள் நடக்கிறனால உக்ரைனோட மக்கள் பயப்படுவாங்களா இல்லையா? ஸோ அதுக்காக ஜெலன்ஸ்கி திரும்பவும் காட்சி அளிச்சிருக்கிறாரு. என்ன சொல்லிக்கிறாருன்னா, இங்க பாருங்க, இது போல விஷயம்லாம் பீதியை கிளப்புற விஷயங்களை யாரும் பரப்பாதீங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏர் ரைட் சைரனை ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டா கொடுக்குற இன்ஃபர்மேஷனை ஃபாலோ பண்ணுங்க. ஏர் ரைட் சைரன் அடிச்சதுன்னா உடனடியா என்ன பங்கருக்கு போதெல்லாம் போங்க, எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு யாருக்கும் ஒன்றும் ஆகாதுங்க அப்படிங்கிற ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம russia வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்கேல் இன்வெஸ்ட் ஆரம்பிச்சிடும், பெருமளவுல தாக்குதல் பண்ணுவாங்க. இது போல பல விஷயங்கள்லாம் நடந்திருக்குது, இல்லைன்னு சொல்லல, பார்த்துருக்குறோம். எதையும் தான் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறது போல ஜெலன்ஸ்கி அவர்கள் திரும்பி மக்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்துக்கிறாங்க. இதனால மக்கள் எப்படி இருப்பாங்க? ஏன்னா ஆல்ரெடி குற்றச்சாட்டுகள் இருக்கு, குண்டு வந்து உளுந்ததுக்கு அப்புறம் சைரன் அடிக்குது அப்படிங்கிறது போல. ஏன்னா ஹைப்பர்சோனிக் மிசைல்லாம் அதிக அளவுல இருக்கு இல்லையா, அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது குண்டு உளுந்ததுக்கு அப்புறம் சைரன் அடிக்குது அப்படின்ற பல குற்றச்சாட்டுகளை முன்னாடியே பார்த்துருக்கோம். இப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி உள்ள ஏறி அடிச்சாச்சு. அப்புறம் இந்த ஸ்டார்ம் ஷேடோ missile வந்து பாத்தீங்கன்னா சைட்ல ஒரு வீடியோ பதிவுலோட இருக்கும், ரஷ்யாக்குள்ள எடுக்கப்பட்டது ஸ்டார்ம் ஷேடோ மிசைல் அப்படிங்கிற பகிரப்பட்டுட்டு வருது.
Я в машине сидел, выбежал уже. О.
பட் ஆனா உறுதித்தன்மை தெரியல. ஏன்னா இப்ப வரைக்கும் UK தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது யூகேவோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஜான் ஹெலே அவர்கள் தரப்புல இருந்து என்னன்னா கன்ஃபார்மே பண்ண மாட்டாங்க.
Ой, блядь.
எங்க ரஷ்யாக்குள்ள தாக்குதல் நடந்துருச்சுன்னா நாங்க ஸ்டார்ம் ஷேடோ எடுத்துட்டு போய் என்ன அப்படிங்கிற வேலை கேட்கறாங்க. வாய் கப்பு சுப்புன்னு இருக்காங்க, வாய் திறக்க மாட்டுறாங்க. இது போல விஷயங்கள் பீதியை கலப்புமா இல்லையா? பெரும்பாலும் ரஷ்யாக்குள்ள அடிச்சாச்சு, russia என்னதான் செய்யுமோ அப்படிங்கிறது போல ஒரு பயம் செஞ்சுட்டாங்க. இப்ப பய உணர்வு அதிக அளவுல இருக்கு. ஃபுல் ஸ்கேல் இன்வேஷன் ஆரம்பிச்சிருவாங்களா russia, கீவை பிடிக்கிறதுக்காக வர ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. ஏன்னா நார்த் கொரியா வீரர்கள் இருக்கேன்றாங்க, அப்புறம் அதிகமா 1,00,000 வீரர்கள் வேற புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கதா சொல்லிக்கிறாங்க பிரியான்ஸ்க் பகுதியில. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கனால அதிகமான வீரர்கள் russia கிட்ட இருக்காங்க, வீரர்கள் குறைவா ukraine கிட்ட இருக்காங்க. இதுதான் இந்த பயத்துக்கான காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ அதெல்லாம் ஓகே, வீரர்கள் கம்மியா இருக்கிறாங்க உக்ரைன்ல. இப்ப அதுக்கேத்தபடி ஏதாவது செஞ்சிருக்கணும். டிசிசியும் வளைச்சு வளைச்சு பிடிக்கலான்னு பாக்குறாங்க, ஆனா எதுவும் வேலைக்காரமே தெரியல. ஆனா இப்படி இருக்கும்போது அவங்களோட எலைட் பிரிகேடுங்கெல்லாம் கர்ஸ்ல கொண்டு போய் உட்கார வச்சிருந்தாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, russia சுத்தி வச்சிருந்தாங்க, எல்லாத்துக்கிட்டையும் சரணடைங்க அப்படிங்கிறது போல கேக்குறாங்க, சரணடைய மாட்டுறாங்க, கடைசி வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன்றாங்க. russia வந்து பாத்தீங்கன்னா பிரேக் த்ரூ ஆபரேஷன் பண்ணா தப்பிச்சு போற மாதிரி இருந்ததுன்னா அப்புறம் தாக்குதல் பண்ண தானே செய்வாங்க. ஏன்னா அவங்க தாக்குதல் பண்ணி தானே என்சர்க்கிள்மெண்ட்டை பிரேக் பண்றாங்க.
இப்ப என்சர்க்கிள் பண்றவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட ஆளுங்கள கொல்றாங்க russia அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்ம வீடியோ பதிவுகளையே பார்த்தாச்சு இதுக்கு முன்னாடி எல்லாம் கர்ஸ்க்ல எப்படி உக்ரைனோட வீரர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு. அப்புறம் என்னங்க பண்றது? முதல்லயே போலாம்லங்க இவாக்குவேட் பண்ணி. ஒண்ணு அதுக்கு ஆர்டர் குடுக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வேணுங்கிற ஆயுதங்கள் குடுக்கணும். ஏய், என்ன ஒண்ணும் புரியல. ஏதோ வேணுங்கிற அளவுக்கு ரீஎன்ஃபோர்ஸ்மென்ட் பண்ணணும். சுத்தி வளைச்செல்லாம் புடிச்சு உட்கார வைக்கிற வரைக்கும் அங்கேயே இருங்கன்னு ஏன் ஆர்டர் தர்றீங்க? அப்படிங்கிற பல அனலிஸ்ட் தரப்புல இருந்து கருத்துக்கள் வெகுண்டு எழுகுறாங்க. பட் இதுக்கெல்லாம் ukraine கிட்ட இருந்து பதில் இல்ல. எது எப்படியோ. ukraine தரப்புல இருந்து இப்ப குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. எல்லாத்தையும் கொலை பண்றாங்க. பிரிசனர் ஆஃப் வார்ஸ்லாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. இது வந்து திரும்பவும் வெறுப்புணர்வை தான் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல ஏற்படுத்தும். இப்படி செய்யும்போது மேபி இந்த நாசி படைகள்லாம் இந்த சோவியத் யூனியன் ரெட் ஆர்மி வந்து ஆளுங்கள்லாம் கொல்றாங்க அப்படிங்கிறதுனால தான் வெகுண்டெழுந்த சோவியத் யூனியன் கடைசி வரைக்கும் டிஃபெண்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கான ஒரு சூழலை உருவாக்க ட்ரை பண்றாங்களா அப்படின்ற கேள்விகள் வருது. இப்பதாங்க பின்லாந்து மனசு வந்து கடைசி F-16 delivery பண்ணிக்கிறாங்க ரொமேனியாக்கு. உக்ரைனுக்கு நினைச்சிட வேணாம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ட்ரைனிங்க்கு. என்ன கதையா இருக்குது இது? ukraine ரஷ்யாவுக்குள்ள ஸ்டார்ம் ஷேடோ எடுத்து வீசியாச்சு. இப்ப F-16 கொண்டு வந்து ட்ரைனிங் குடுக்குறீங்களா? இப்பதான் டெலிவரி ஆகுதா? இதுக்கப்புறம் வந்து ஒரு நபர் இங்கிலீஷ படிச்சு, அதுக்கப்புறம் அவர் வந்து ஓட்டி பழகி ட்ரைனிங்லாம் முடிச்சு, இது என்னது இது ஒண்ணும் புரியல. சரி ஓகே. ஏதோ ஒரு ஐடியா வச்சிருப்பாங்களா இருக்கும். ஏன்னா ஒரு செட்டு கூட அடிசல் குடுத்துருக்காங்க. அந்த அடிசல் முடிய முடிய குடுத்தா தானே சௌரியமா இருக்கு. எல்லாத்தையும் குடுத்தோம்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்கன்னா வம்பா போயிரும் இல்லையா? சோ அந்த ஒரு காரணத்தினால கூட ரொமேனியாக்கு டெலிவரி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. எப்படியோ நெதர்லாந்து அவங்க சொன்ன கமிட்மெண்ட் செஞ்சுட்டாங்க. நெதர்லாண்டுக்கு புதுசா விமானங்கள் வந்துரும். அதிநவீனமான விமானங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு அமெரிக்கால இருந்து டெலிவரி ஆகும். இப்போ ரொமேனியால இருந்து ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறமா உக்ரைனுக்கு கொடுக்கப்படும் F-16 அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஆனா இதே மறுபக்கம் பாத்தீங்கன்னா நார்த் கொரியா 1,00,000 வீரர்கள் உள்ள அனுப்பிட்டாங்க. இப்படி இல்ல இருக்கணும் சப்போர்ட்னா. இதை சொல்றது மேற்குலக நாடுகளோட மீடியாக்கள் தான். அபிஷியலா russia கிட்ட இருந்தோ நார்த் கொரியா கிட்ட இருந்தோ எந்த ஒரு தகவலும் வரல. பட் ஆனா வரக்கூடிய தகவல் என்னன்னா 1,00,000 வீரர்கள் கிட்ட நார்த் கொரியா வந்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் ukraine தரப்புல இருந்து இருக்கு. அது இந்த பிரியான்ஸ்க் பகுதி, கர்ஸ்க் பகுதி இந்த பகுதியெல்லாம் உட்கார வச்சுக்கிறாங்க. எந்நேரமும் குடு குடுன்னு உள்ள ஓடியாந்துருவாங்க அப்படிங்கிற போல இருக்கு இல்லையா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த நார்த் கொரியா வீரர்களுக்கு தலைமை தாங்கிறதுக்கு ஒரு கமாண்டர் வேணுமா இல்லையா? அதனால மர்மமான ஒரு கமாண்டர். அவர் இது வரைக்கும் எந்த ஒரு இதுலயும் ஏதாவது அடிபட்டு இருந்ததுன்னா பரவாயில்ல, அந்த ஒரு நாட்டை கண்டெயின் பண்ணி வச்சுக்கிறதுனால ஒரு ஒருத்தவங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரியல. இப்ப புதுசா வந்து பாத்தீங்கன்னா நார்த் கொரியாவோட கிம் யோங் போக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா russia காமிச்சு வச்சுக்கிறாங்களாமா. அது ஒரு இமேஜ் எடுத்து சர்க்கிள் வேற அவரோட போட்டு காமிச்சுக்கிறாங்க. இந்த அளவுக்கு கண்டுபிடிச்சுக்கிறாங்க பாருங்க. ஸோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த நார்த் கொரியா வீரர்களுக்கு கமாண்டரா இருக்க போறாரு. எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்து எப்படி நார்த் கொரியா வீரர்கள் சண்டை பிடிக்கிறாங்க, ஏன்னா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகள் இருந்திருக்கு. மட்டம் தட்டுறதுங்கிறது கேஷுவலா இருக்கு. அது என்னமோ நார்த் கொரியால ஏகப்பட்ட சட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறது இவங்க பக்கத்துல போய் உட்காந்து, ஓ உங்க நாட்டுல இப்படிலாம் சட்டம் இருக்கான்னு கேட்டு எழுதிட்டு வந்த மாதிரி பல சட்டங்கள் வந்து சொல்லுவாங்க. அது கேட்கறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். பல விஷயங்கள் சொல்லுவாங்க. பட் ஆனா ஃபேக்சுவல் என்ன அப்படிங்கிறது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். இப்பெல்லாம் சீனாவை பத்தி பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனா சீனால போய் நின்னு பாத்தீங்கன்னா தான் என்னப்பா நம்ம சீனா மேல வச்சிருந்த பிம்பமே வேறையா இருக்கு அப்படிங்கிறது போல இருக்கும். அதுக்குன்னு வந்து சீனா வந்து இப்படி அப்படி அப்படிங்கிறது போல இல்ல. சொல்ல வரேன், சீனாங்கிறது எதிரி நாடு தான். இப்போதைக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா இப்போ ஜெய்சங்கர் அவர்களோட வாங்கி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க. சுமூகமா இருந்துக்கலாங்க, டைரக்டா ஃபிளைட் விட்டுக்கலாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் மாறிட்டு இருக்கு. ஜியோ பாலிடிக்ஸ் இம்பார்ட்டன்ஸ் நம்மளுக்கு இருக்கனால, அதுவும் ட்ரம்ப் அவர்கள் வந்ததுனால ரொம்ப ஒட்டி உறவாடுறதுக்கு சீனாவும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் சூதானமா தான் இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் திரும்பினோம்னா குத்துனாலும் குத்திரும். ஏன்னா அந்த அளவுக்கான பீஸ் அது சீனா. அந்த ஒரு தான் சொல்ல வரேன். அதுக்காக அந்த நாடு வளரல அப்படிங்கிறது போல இல்ல. சீனால ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின்லாம் இருக்கு. ஏகப்பட்ட அளவுல டெக்னாலஜில அவங்க முன்னேறிட்டு இருக்காங்க. ஏன்னா செமிகண்டக்டர்ஸ் வந்து பல விஷயங்கள் வந்து சிப், அட்வான்ஸ்டான சிப்ஸ் வந்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. செய்யக்கூடிய விஷயங்களையும் சொல்லணும், நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கிறதையும் சொல்லணும் இல்லையா? அதெல்லாம் நம்ம தெளிவா இருந்தோம். ஸோ அது போல வந்து நார்த் கொரியா உள்ள வராங்க அப்படின்னா அவங்க களத்துல எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஆனா இப்ப வரைக்கும் எந்த ப்ரூஃபையும் கொடுக்க கிடையாது உக்ரைன் தரப்புல இருந்து. சும்மா பேசிக்கிட்டாங்க, அது பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நார்மலா உட்காந்து பேசி கூட வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இதை என்னமோ இன்டர்செப்ட் பண்ணாத சொன்னாங்க, அதெல்லாம் நம்பிக்கையா இருக்காது, ஆதாரமா எடுத்துக்கவும் மாட்டாங்க. இப்ப வரைக்கும் ஆதாரம் கிடையாது. ஃப்ரண்ட் லைன்ல சண்டை பிடிச்சோம், நார்த் கொரியா வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுட்டு கொன்னுட்டோம் அப்படிங்கிறது போல உக்ரைன் தரப்பு சொல்றாங்க. ஏகப்பட்ட இழப்புகள் சந்திச்சிருக்காங்க நார்த் கொரியா வீரர்கள்ன்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் எந்த ப்ரூஃபும் கொடுத்தது இல்லை. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற பெண்கள்லாம் ரேப் பண்றாங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் வருது. எதுக்குமே ப்ரூஃப் இல்லை இப்ப வரைக்கும். இப்ப பொறுத்து இருந்து பார்ப்போம், ஏதாவது ஒரு ப்ரூஃப் ஏதாவது உக்ரைன் தரப்பு இருந்து கொடுத்தாங்கன்னா அடுத்த பையில பார்க்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் களத்துல பாத்தீங்கன்னா மிர்னோகிராட், குராகோ பயங்கரமான ஷெல்லிங் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சைட்ல இமேஜஸ் லோட் ஆயிருக்கு. இது வந்து மிர்னோகிராடு. ஸோ இந்த மிர்னோகிராட்ல வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல தாக்குதல்கள் நடக்குது. கிரேட்டர்ஸ்லாம் பெருமளவுல இருக்கு, பார்த்தாலே தெரியுது. ஏகப்பட்ட வீடியோக்கள் வருது. பயங்கரமான தாக்குதல், ஷெல்லிங் மிர்னோகிராட்ல பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ரஷ்யன் ட்ரூப்ஸ் இங்க தான் என்டர் ஆவாங்க அப்படின்னு சொல்லுது. ஒன்ஸ் மிர்னோகிராடை முடிச்சுட்டாங்கன்னா மிக பெரும் இழப்பு உக்ரைன் சந்திக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்துல. ஆல்ரெடி செசிவிஆர்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் சத்தமே இல்லை, வெளியவே வராது. ஏன்னா செசிவிஆர்ல டீப் ஸ்டேட் மேப்ல எடுத்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் செசிவிஆரோட ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. இண்டஸ்ட்ரியல் ஏரியாக்காக இப்போ russia சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. பெருமளவுல பிரேக் த்ரூ, அவ்வளவுதான். செசிவிஆர் அந்த கோட்டைங்கிறதுலாம் இதுக்கு மேல அப்படி கிடையாது, அது முடிச்சுட்டாங்க, அவ்வளவுதான். ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. கீழே ட்ராஸ்கும் அப்படிதான். உக்ரைனோட ஒரு கோட்டையா இருந்ததுலாம் எல்லாம் உள்ள வந்துட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக நம்ம map வீடியோல சொல்லியிருப்போம். ஸோ அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஆர்ச் மாதிரி கட் ஆயிடும். இந்த 2 கோட்டையும் அட் அ டைம்ல விழுகுது. ஸோ இதுக்கு மேல எந்த ஒரு பேரியருமே இல்லை. ரஷ்ய தரப்பு வந்து ஈஸியா முன்னேற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா இருக்கும். இதை வந்து ஓவர் ஷேடோ பண்றதுக்காக சும்மா ஒரு ATACMS missile எடுத்து வீசிட்டு இந்த ஸ்டாம் ஷேடோ பயன்படுத்தி இந்த பீதியை கிளப்புறது இது போல வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. களத்துல எதுவும் பர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ அதனால இது போல ஸ்டண்ட், பிஆர் ஸ்டண்ட் பண்றாங்க இல்லையா, காலங்காலமா செய்யற ஒரு விஷயம் போட்டு விடு, ஒரு 10-15 நாளைக்கு இதை பத்தி பேசுவாங்க. அதுக்கப்புறம் களத்துல பார்க்கும்போது ஆமாங்க இப்போதைக்கு சண்டை இங்க நடக்குது அப்படிங்கிற சொல்லிடலாம் இல்லையா. அந்த ஒரு காரணத்தினால இருக்குமா அப்படிங்கிறத பல அனலிஸ்டும் பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கரமான தாக்குதல்கள் களத்துல நடந்துட்டு இருக்கு. கூடவே ரஷ்ய தரப்பு வந்து முன்னேறிட்டும் இருக்கிறாங்க. அடுத்து இந்த அப்கைசியாக்கு வந்துடலாம். சமீபத்துல பார்லிமெண்ட்லாம் போராட்டம் பண்ணி பிடிச்சாங்க இல்லையா, ஆட்சியை கலைச்சாச்சு. டெம்பரரியா ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட்டும் பண்ணியாச்சு. டெம்பரரியா அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய பிரைம் மினிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா வேலரி பகன்பா, பேர் கொஞ்சம் கட்டாவில. ஸோ டெம்பரரியா ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அங்க கூடிய சீக்கிரத்துல எலெக்ஷன் வந்து russia எடுத்துக்குவாங்களா இல்ல எப்படி ரஷ்யாக்கு எகெயின்ஸ்டா இருக்க போறாங்களா பாத்திரலாம். வரக்கூடிய அரசு எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுக்கு ஒரு முடிவு தெளிவா வந்துடும். ரஷ்யாவோட வேலையா இது, இல்ல மேற்குலக நாடுகளோட வேலையா, இல்ல ஆக்சுவலா அங்க ஏதோ பிரச்சனையா அப்படிங்கிறத வரக்கூடிய நாடுகள்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பட் அங்க ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு, ஆட்சி கலைப்பு சக்சஸ்ஃபுல். ஸோ இப்போ இங்க அப்கைசியால அது போல நடந்துருச்சு. அடுத்தது அமெரிக்கா தரப்புல வந்தோம்னா அமெரிக்காவோட டக்கர் கார்ல்சன் அவர்கள் ஜேர்னலிஸ்டா இருந்தார், ஃபாக்ஸ் நியூஸ்ல இருந்தாங்க. துரத்தி விட்டு ஏதோ வேலைக்கே இல்லாம பண்ணலாம் அப்படிங்கிற யோசிச்சு பண்ணியிருப்பாங்க போல தெரியுது. ஆனா இப்ப அவரு ஃபாக்ஸ் நியூஸுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி அப்படியே பெரிய ஆளா வளர்ந்து வந்து நிக்கிறாரு. அது ட்ரம்ப் அவர்களோட ஆதரவாளர்கள் சொல்லவா வேணும். இப்ப டக்கர் கார்ல்சன் அவர்கள் தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குது. அது ஒரு மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்க பிரசிடென்ட் அவங்க எப்படி வேணா பேசிக்கலாம், நம்ம வந்து அவரை இப்படி பேச முடியாது இல்லையா. அமெரிக்காவோட தற்போதைய அதிபர் இருக்கிறார் இல்லையா, யாருக்கிட்டையும் கன்சிடர் பண்ணாம பப்ளிக்கா கொண்டு வந்து விசாரிக்காம சும்மா அவர் வாட்டுக்கு முடிவு எடுத்து கொண்டு போய் அட்டாக் பண்ண அப்படிங்கிற யாருக்கிட்டையும் பர்மிஷன் கொடுத்தீங்க? இப்ப russia அமெரிக்கர்கள் கொல்றதா த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. போருக்குள்ள கொண்டு போய் ஹார்ட் வரல தள்ளி விட்டாரு அப்படிங்கிறது போல அவர் தரப்பு வந்து வெகு நடந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ எதிர்ப்பு குரல்கள் வருது, அதெல்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் நார்மலா இருக்கிறதா. இவங்களுக்குள்ளேயே வந்து நீ திட்டு, நான் ஆதரவு கொடுக்குறேன், நான் சமாதானப்படுத்துறேன் அப்படிங்கிறது போல மாறி மாறி பண்ணிக்கிறாங்களா அப்படின்ற கேள்விகள், யோசனைகள், சந்தேகங்கள் இருக்கு. எது எப்படியோ இப்ப நடந்துருச்சு. எதிர்காலம் வரக்கூடிய காலம் russia என்ன முடிவெடுக்க போறாங்க, அமெரிக்கா என்ன செய்ய போறாங்க, ukraine என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்த்தலாம். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிச்சினா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூட மறக்காம இந்த பதிவு பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்னு நம்பிக்கை. அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். Bye bye.